Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க கோபி மேலே. இந்த கோபி எதனால் எல்லாரையுமே இந்த வீட்டுக்கு வர வச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற சாக்கில் எல்லாரையுமே கஷ்டப்படுத்தி அவங்க அம்மாவை மட்டும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் புத்தியும் அவங்க அம்மா புத்தியும் ரெண்டு பேர் புத்தியும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் சுயநலமாக மட்டும்தான் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம செல்வி வந்து வேலைக்கு வராங்க. என்னக்கா காலையிலே ஏதோ யோசனையாட்டுங்குது, என்ன யோசனை? கோபி சார் எது கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு முடிவு எடுத்துகிட்டே என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி வந்து கலாய்க்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆமாடி, அது ஒரு நல்ல காரியத்தை மட்டும்தான் நான் இப்போ பண்ணாமல் இருக்கேன். அது ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டுனா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவுமே சொல்கிறாங்க. நடுடி ஃபஸ்ட்டு வேலையை பார்ப்போம், நிறைய பேர் இருக்காங்க, இன்னுமே நான் எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணல, என்னமோ தெரியல உடம்பு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னக்கா எப்போவுமே டயர்டாக மாட்டேன், டயர்டானாலும் வீட்டில் உள்ள வேலையை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தானே உட்காருவேன், இன்றைக்கி என்ன இப்படி சலிச்சுக்கிட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி பேசுகிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ என்னமோ தெரியலடி, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சரி சரி வா நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம், எல்லாரும் பசியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவும் நம்ம செல்வியும் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு இங்கே செல்விக்கிட்ட சொல்கிறாங்க, செல்வி வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு, அத்தை வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க, அமிர்தா மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, எப்போ குழந்தை பெற்று கொடுப்ப எப்போ குழந்தை பெற்று கொடுப்பேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அது சொல்லி கேட்டால் கூட பரவாயில்ல, நிலா கூட விளையாடுறதுக்கு ஒரு குட்டி பாப்பாவை வேணும்ல, கோபி ஒருத்தனே தனியாக விளையாடுவான், அவன் நிலமை நிலா பாப்பாக்கும் வந்துடக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன். என்ன பண்ணுறது, என்னதான் இருந்தாலும் நிலா வேற ரத்தம் தானே, எழிலுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவை குத்தி காட்டி பேசுகிறாங்க. அது எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. செல்வி எதுக்காக தான் இந்த அத்தை இப்படி இருக்காங்கன்னே தெரியல, அவங்க மட்டும் நல்லா இருக்கணும், அவங்க பையன் நல்லா இருக்கணும், மற்றவங்க சுற்றி உள்ளவங்க அவங்க மனசு எப்படி கஷ்டப்பட்டா என்ன, எப்படினாலும் நறுக்கு நறுக்குன்னு பேசிடுறாங்க, எதுக்காக தான் இந்த அத்தை இப்படியெல்லாம் பேசி மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தணும்னு தோணுதோ தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்விக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே நம்ம செல்வியோ, அக்கா இது என்ன புதுசாக்கா, இது வழக்கம் போல் நடக்கிறது தானே, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து உன்னையே அப்படி தானே நடத்துகிறாங்க, ஐந்தில் வலியாதது ஐம்பதில் வலியாதுக்கா, உன் மாமியாக்கு அது சின்ன வயசுலேருந்தே இருக்குது அந்த புத்தி, அப்போ எப்படி இப்போ மாறும், உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்களோ அதே மாதிரி தான் வர மருமகளைங்களும் கஷ்டப்படுத்துகிறாங்க, அவங்களும் அவங்க பையன் கோபி சாரும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வியும் நம்ம பாக்கியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிகிட்டே சமையல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடுறாங்க. எல்லாருமே, அதாவது நம்ம செழியன் வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு, நம்ம எழில் வந்து ஷூட்டிங் போகிறதுக்குன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக கிளம்ப அவசர அவசரமாக வராங்க. சாப்பிட வராங்க. சாப்பாடெல்லாம் நம்ம பாக்கியாவும் செல்வியும் சேர்ந்து எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. நம்ம ஈஸ்வரி உட்பட கோபியுமே சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு திரும்பவும் அதே பேச்சு எடுக்கிறாங்க. டே எழிலு, நேற்றே நான் உங்ககிட்ட கேட்டேன், குழந்தை பெற்றுக்கிறத பற்றி நீங்கள் என்ன முடிவு எடுத்து வச்சுருக்கீங்க, எப்போ பெற்று கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது நேற்று எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன். நிலா பாப்பா தனியாக ஆகிடக்கூடாதேன்றதுக்காக தான் உங்களை இன்னொரு குழந்தை பெற்றுக்க சொல்கிறேன். நிலா பாப்பாவுக்கு தான் நான் அந்த அவளோட நல்லத்துக்காக மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல அமீர் தான், எழில் தான் சைலண்ட்டாகவே இருக்கான். நீயாச்சும் சொல்லு, இப்போ பெற்று தரோம் அப்போ பெற்று தரோம்னு சொல்லிட்டு வாயை திறந்து சொன்னால் தானே. ரெண்டு பேரும் அமைதியாகவே இருந்தால் என்ன அர்த்தம்? இங்கே அமீர்தா இருந்துட்டு, அது வந்து பாட்டி இன்னும் ஒரு 2-3 வருஷம் போகட்டுமே, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் பெற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வருது. என்னடி நான் சொல்கிறது உனக்கு சுத்தமாக புரியலையா? இந்த வீட்டை விட்டு நீங்கள் எதுக்காக வெளியே போனீங்க? குழந்த பிரச்சனைனால தானே வெளியே போனீங்க. வெளியே போயிட்டு அதுவும் இல்லாமல் சவால் வேறு விட்டீங்க. படம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக குழந்த பெற்றுக்கிறத பற்றி யோசிக்கிறோம், பெற்று கொடுக்குறோன்னு எழிலே சவால் விட்டுட்டு போனான். எல்லாமே நடந்துருச்சு. படமும் இப்போ நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு தேட்டரில். இப்போது நீங்கள் குழந்த பெற்றுக்கிறத பற்றி தானே யோசிக்கணும். ஏன் உனக்கு ஏதோ எழில் தான் ஆம்பளை பிள்ளை, அவன் அப்படி இருக்கான், உனக்கு தெரியாதா? நீ தானே அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணும். 3-4 வருஷம் சாதாரணமாக சொல்கிற, பரவாயில்ல, நீ எவனுக்கோ ஒரு குழந்தைய பெற்று கொண்டு வந்துட்ட. எழில் ரத்தத்தில் எழில் குழந்தைய நாங்கள் பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசை இருக்காதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு நம்ம அமிர்தா மனசை எந்த அளவுக்கு நொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வார்த்தையாலே பேசி சாவடிக்கிறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது, எழிலுக்குமே பயங்கர கோவம் வருது. எல்லாத்தையுமே அடக்கிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ, அத்தை இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. அது எப்படி அத்தை மற்றவங்க மனசை நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக நோகடிச்சிடுறீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட நாக்கே கூசலையா இப்படி பேசுறதுக்கு? எப்போவோ நடந்த கதையெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இப்போது நிலா வந்து எழிலோட குழந்த தான், எழிலுக்கும் அமிர்தாக்கும் பிறந்த குழந்த தான் அப்படி தான் நாம் நினைக்கணும். நம்ம குழந்த அவளை தனியாக எப்பவும் பிரித்து பேசாதீங்க அத்தை. இப்படியெல்லாம் பேச உங்களுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட அதாவது அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்குறீங்களா? நான் மட்டும் ஏதாச்சும் உங்களை எதிர்த்து பேசிட்டுனாவே உங்களுக்கு எப்படி வலிக்குது, அது மாதிரி தான் நான் மற்றவங்களுக்கும் இருக்கும். இதுக்கப்புறம் அமிர்தாவை இப்படி பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு சுத்தமாக உரிமை இல்லாத்த. சொல்லப்போனால் இங்கே இருக்கிற யாருக்குமே அமிர்தாவை திட்ட உரிமையே கிடையாது. எழிலுக்கு மட்டும்தான் இருக்குது. எழிலை நம்பி தான் அமிர்தா வந்திருக்கா. எழிலுக்கு எப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு தோணுதோ அது அவங்க பேசி முடிவு எடுத்து அவங்க பார்த்துக்கிட்டோம். அவங்க வாழ்க்கை விஷயத்தில் நீங்களும் சரி நானும் சரி நுழைய தேவையில்ல, அவங்க விஷயத்த அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா சொல்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. ஏ பாக்கியா, இப்போ நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேனா? உன் விஷயத்தில் ஏதாச்சும் பேசினாவே என்ன வாயடிச்சிடுற, அதுக்கும் சண்டைக்கு வர. இப்போ நான் எழில்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எழிலோட வாழ்க்கை பிற்காலத்துக்கு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்காக நடுவில் வந்து உரிமை இல்லை அது இதுன்னு சொல்கிற? உன் விஷயத்தில் தான் உரிமை இல்லைன்னு சொல்லிட்ட. இப்போ உன் பையன் விஷயத்துலையும் நான் தலையிடக்கூடாதா என்ன? நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை பாக்கியா. வர வர உனக்கு கொழுப்பும் திமிரும் அதிகமாயிடுச்சு. நீ எப்போ பணத்தை பார்த்தியோ, உன் கையில் 4 காசு இருக்க ஆரம்பிச்சிச்சோ, அப்பத்துலேருந்து நீ சுத்தமாக மாறிட்ட பாக்கியா. நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் எழில் கூட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே எழில் இருந்துட்டு, பாட்டி நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது பாட்டி. நீங்கள் பொசுக்கு பொசுக்குன்னு உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை நீங்கள் பேசிட்டீங்க. அது அமிர்தா மனசை எந்த அளவுக்கு நோகடிச்சிருக்குன்ட்டு எனக்கு தெரியும். நீங்கள் பேசின பேச்சு எனக்கே அவ்வளோ ஒரு ஹர்ட்டாக இருந்துச்சு. அப்போ அமிர்தாக்கு எப்படி இருந்திருக்கும்? அமிர்தா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அமிர்தா வந்து சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுறாங்க. இங்கே எழில் இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, இதுக்கப்புறம் அமிர்தாவை மட்டும் இல்லை, நீங்கள் வேறு யாருக்கிட்டையாச்சும் பேசணுன்னா கூட அவங்க மனசு கஷ்டப்படும் மாதிரி பேசாதீங்க. பாவம் அமிர்தா பாரு, இப்போ எழுந்து போயிட்டா, அழுதுகிட்டே இருப்பா. அவளை நீ எப்படி சமாதானப்படுத்துறது? பாட்டி எதுவாக இருந்தாலும் நீ யோசித்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, சரிடா நான் பேசுனது தப்பு தான், சரி இதுக்கு என்ன தான் வழி? ஒரு வேளை நீங்கள் வந்து அதாவது டாக்டரை போயிட்டு கன்சல்ட் பண்ணுங்கள், எப்போ பெற்றுக்கணும் எப்போ, அதாவது ஒரு வேளை உங்கள் உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை கூட இருக்கலாம். நான் இன்றைக்கே டாக்டரை வர வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துட்டு ஏதோ இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து கூட பெற்றுக்குவீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் இதுக்கு முன்னாடியெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் ஒரு டசன் குழந்த கூட பெற்றுப்பாங்க அந்த காலத்தில். இப்போ தான் ஒரு குழந்த பெற்றுக்கிறதுக்கே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையிறாங்க. நீங்கள் இன்னும் 2-3 வருஷம் தள்ளி போட்டிருக்கீங்க குழந்த பெற்றுக்கிறது, ஓகே தான், நான் இதை ஏற்றுக்கிறேன். ஆனால் 2-3 வருஷம் கழித்து உங்களுக்கு குழந்த பாக்கியம் இருக்குமா இல்லையான்ட்டு யாருக்கு தெரியும்?
அது இருக்கிறப்பவே நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படி உங்களுக்கு குழந்த பாக்கியம் இல்லை, அதாவது அந்த வயசில் உங்களால் பெற்றுக்க முடியலன்னா என்னடா பண்ணுறது? நீங்கள் 2-3 வருஷம் கழித்து கூட குழந்த பெற்றுக்கோங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும். டாக்டர் வந்து அமிர்தாவையும் உன்னையும் செக் பண்ணி பார்த்துட்டு 3 வருஷத்துக்கு அப்புறமும் கண்டிப்பாக குழந்த பெற்றுக்கலாம், ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா நான் இந்த விஷயத்தில் தலையிடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி சொன்னதுமே நீங்கள் நம்ம எழில் இருந்துட்டு, சரிங்க பாட்டி, நீங்கள் சொன்ன மாதிரியே டாக்டரை வீட்டுக்கே வர வச்சு நாங்கள் 2 பேரும் செக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் 2-3 வருஷம் சரி 4 வருஷம் கழித்து கூட நாங்கள் குழந்த பெற்றுக்கிறோம். இதுக்கப்புறம் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து நல்ல முறையாகவே சொல்லிவிட்டு அமிர்தாவை சமாதானப்படுத்துறதுக்காக போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி கையும் காலும் சும்மாவே இருக்கலை. உடனே அவங்க ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணி வீட்டுக்கே வர வச்சிடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து டாக்டரை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ளே அத்தை டாக்டரை வீட்டுக்கே வர வச்சிட்ருக்காங்களே. இங்கே நம்ம செல்வி இருந்துட்டு, என்னக்கா உங்கள் மாமியா இவ்வளோ பாஸ்ட்டாக இருக்குது, எழிலுக்கு குழந்த பிறக்கணும் அப்படின்றது அவ்வளோ ஆர்வம் மாட்டேங்குது, அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக டாக்டரை வர வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு உடனே டாக்டரை வாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ செல்வி போயிட்டு அமிர்தாவையும் எழிலும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எழிலும் அமிர்தாவும் வராங்க. வந்ததும் இங்கே நம்ம டாக்டர் இருந்துட்டு டாக்டர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு எழிலையும் அமிர்தாவையும் செக் பண்ணி பார்த்துட்டு சைலண்ட்டாகவே இருக்காங்க. உடனே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, டாக்டர் இவங்க 2 பேரும் 2-3 வருஷம் கழித்து கூட குழந்தை பெற்றுக்கலாம் இல்லை, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்க, இங்கே டாக்டர் இருந்துட்டு, சாரிங்க, அவங்க 2 பேராலையும் கண்டிப்பாக இப்போ நினச்சாலுமே பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவு தான், ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அமிர்தாவுக்கு அதாவது கர்ப்பப்பை வந்து ரொம்பவே வீக்காக இருக்குது, குழந்தைய தாங்கக்கூடிய சக்தி சுத்தமாக அவங்களுக்கு இல்லவே இல்லை. அவங்க ஒரு குழந்தைய பெற்று எடுக்கணுன்னா ஒன்று குழந்த உயிரோடு இருக்கணும், அப்படி இல்லை தாய் உயிரோடு இருக்கணும். 2 பேரில் யாராச்சும் ஒருத்தர் வந்து உயிர் இழப்பாங்க. அதுக்கு இவங்க குழந்த பெற்றுக்காமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொன்னதுமே இங்கே நம்ம பாக்கியாவும் சரி அமிர்தாவும் சரி வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க.
உடனே நம்ம அமிர்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே நம்ம எழிலுக்கு அதாவது மூச்சே நின்று போயிடுது. அவரால் துக்கம் தாங்கவே முடியல. இங்கே பாக்கியா இருந்துட்டு என்ன டாக்டர் சொல்கிறீங்க, இதுக்கு வேறு வழி எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழின்றது ரொம்ப கஷ்டம்தான், ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்ன ஏதுன்னு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்போது இந்த அமிர்தாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் டாக்டரு இப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படியாப்பட்டவளை இந்த எழில் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். இப்போது எழிலுக்குன்னு அவன் ரத்தத்தில் குழந்தையே இல்லாமல் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? அவனோட குழந்தைய நான் தூக்கணும் கொஞ்சணும்னு எனக்கு எவ்வளோ ஆசை இருந்தது தெரியுமா? எல்லாம் போச்சு. எல்லாம் இந்த அமிர்தா வந்த நேரம்தான், எல்லாம் அவளோட தலை சனியும், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. குழந்த பாக்கியமே இல்லைன்ற அளவுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. கடவுளே, இதெல்லாம் நான் எங்கே போய் சொல்லுவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அமிர்தாவை குத்தி காட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.